ஆனா என்னை பார்த்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அவரு? துக்கடா அரசியல்வாதியா, துக்கடா அரசியல்வாதியா? நேத்து கட்சி ஆரம்பிச்ச நீங்க எங்க பிரதமரோட நீங்க வந்து பேசணுமாமா? உலகத்திலேயே பெரிய கட்சியுமா எங்க கட்சி. மத்தியில மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற எத்தனை மாநிலத்துல ஆட்சி நடத்தக்கூடிய கட்சி. இந்த ஆட்சி நடத்தக்கூடிய இவ்வளவு பெரிய கட்சிக்கு பிரதமர் மோடி ஐயா, உங்க ஊரு கோயம்புத்தூர் பொண்ணு நானு, என்னத்தாமா எல்லா பெண்களுக்கும் தயல் தலைவியா வச்சிருக்காரு. என்னை பார்த்து துக்கடா அரசியல்வாதின்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன் அந்த நடிகர் கிட்ட, நீங்க இத்தனை நாள் லிப் சர்வீஸ் மட்டும்தான் பண்ணீங்க. லிப் சர்வீஸ்னா என்ன? லிப் சர்வீஸ்னா ரெண்டு அர்த்தத்துல நீங்க அவருக்கு எடுத்துக்கலாம். ஒண்ணு உதட்டளவுல சேவை பண்றது, இன்னொன்னு உதட்டுக்கு மட்டுமே சேவை பண்ற நீங்க என்ன பார்த்து துக்கடா அரசியல்வாதின்னு சொல்லாமா? மக்கள் என்ன ஏமாளிகன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? பதில் கொடுப்பாங்க. இந்த தேர்தலில் நீங்கள் பதிலளிக்க வேண்டும். உங்களுக்காக உழைக்கின்ற சகோதரியாக இங்கு அண்ணன் திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் கோயம்புத்தூருக்கு எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு உதவி செய்கின்ற விதமாக நாளைக்கு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பேசி நம்முடைய பகுதிக்கு என்னால் திட்டங்களை கொண்டு வர முடியும்.